Srikuberuntv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமியாகிய நானும் ஐயா KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
கார்த்திகை மாதம் மாதங்கள்ல கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம். ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில உள்ள பொண்ணு 18ஆம் படி ஐயப்ப சாமிக்கு 48 நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலையை போட்டு 48 நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்துல மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்ரமானவர். ஆனா உக்ரமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியா ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்ப இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாசத்துல வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்துல சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்துல ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப 3 கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழிலிடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாசம் பிறக்கக்கூடிய 16/11/2024 கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி 180 டிகிரி சத சப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா? புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில அவர் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால பார்த்தேனால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் வக்கரம் பெற்ற குரு சமசப்தம பார்வையில சூரியனை பார்க்கிறார். ஏன்னா விருச்சிகத்துல சூரியன் வந்துட்டார். சூரியன் சமசப்தமத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேரு. நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தி எல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவா. ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார். அதை தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால ஒரு போராளிகள், போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாசத்துல வரும். இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்னொன்னா வருஷப்படுத்தி பார்க்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், கேட்ட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது விருச்சிக ராசிகள். இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து அவர் 9ஆம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போய் இருக்கார்.
ஆனால் உங்களுடைய ராசியவே குரு பகவான் வந்து 7ஆம் பருவியில் பார்க்கிறார். உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கிற காரணத்தினாலையும் 7ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வக்கரம் பெற்று போய் சூரியனை பார்க்கிறது. சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளது. அந்த சிவராஜயோகம் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கிற போது நல்லதுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா உங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறதும் சிவராஜயோகம் ஏற்பட்டு இருக்கிறதும், அதாவது அந்த சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு 10 குடையவராக போகிறார். அப்போ 10 குடையவர் உங்களுடைய ராசியில் இருக்கார். அந்த 10 குடையவரை வந்து குருவும் பார்க்கிறார். அதனால் வந்து இந்த தொழில்துறைகளில் வந்து மோசமாக இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலே மோசமாக தான் இருக்குங்கிறது பொதுவான கருத்து. இந்த சிவராஜ யோகம் ஏற்பட்டு இருக்கிறதுனால இதனால் வந்து வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இந்த சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள் போயிடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சிவராஜ யோகத்தினால வந்து அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். அப்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி, அவர் தொழில் ஸ்தானாதிபதி, உத்தியோகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அதுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி வந்து பரிவர்த்தனை யோகம், 2 7 கூடியவர்கள் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது. அதனால வந்து 2ஆம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், அந்த குடும்பம் நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடம் உங்களுடைய மனைவின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம், கணவன் எதிர்பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அந்த வகையிலையும் குடும்பஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால குடும்பமும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடம் வந்து குரு இருந்து பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப்பு வகையிலையும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பெல்லாம் இப்போ வந்து அந்த தொழிலெலாம் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் மிக மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவை கொடுப்பார். ஏன்னா முயற்சிகள் என்ன எடுத்தாலும், ஏன்னா 3 4 அதிபதியே வந்து சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால உடல் நலத்திலையும் பிரச்சனையை கொடுப்பார். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுக்கும்போது அவர்களால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு 2, 7 அதிபதிகள் பரிவர்த்தனையை அறியறது பெரிய ஏற்றம். அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 12ஆம் அதிபதியே வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். இதன் மூலியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா தவறா அப்படின்ற ஒரு மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள் கைகூடாமல் போகும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உங்களுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டு போகிறதுனால எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தவறி போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்காது. ஏன்னா 6ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் வந்து 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ருண ரோக சத்ரு ஸ்தானத்தின் அதிபதி. அதனால் வந்து உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, அதன் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவம் சார்ந்த வியாபாரங்கள் செய்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த டெஸ்டிங் இதுவெல்லாம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ரத்த டெஸ்டிங் அந்த மாதிரியான அந்த டெஸ்டிங்க்கு உண்ட உபகரணங்கள் உபயோகப்படுத்துகிறவங்க, உபகரணங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செங்கல், ஜல்லி, அதை தவிர காங்க்ரீட்டு, அதை தவிர வீடு, இந்த மாதிரியான விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆழ்துளை கிணறு போடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியே வந்து குரு வக்கரத்தில் பார்க்கறதுனாலையும் சமசப்தமத்தில் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெறதுனாலையும் கல்யாணம் ஆகாத இருக்கிறவர்கள், கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு 110% கல்யாணம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 3/12/2024 சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறார். 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல போகிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தையும் அவர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக வெளிநாடு பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அதில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8, 11 அதிபதியான புதனும் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றத்தை கொடுப்பார்னு ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அதே அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே விருச்சிகம் அப்படின்னாலே உங்களுக்கு செவ்வாய், ராசியாதிபதியான செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்ரமாயி நீச்சம் அடைஞ்சு போயிட்டார்.
எப்போ ராசிநாதன் நீச்சமடைஞ்சு போயிட்டாலே கண்டிப்பாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாம் பலம் இழந்துட்டால் எதிராளி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். சரி, என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க, ராசியை குரு பகவான் பார்க்குறாரு, ராசியில் சூரிய பகவானும் புத பகவானும் சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ இந்த யோகத்துக்கு பேர் புத ஆதிபத்திய யோகம். குரு புதனை பார்க்கறது புத ஆதிபத்திய யோகம். கல்வி படிக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கல்வியில் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கல்விக்காரகன் புதன், அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாரு. தனக்காரனான குருவும் அதை பார்க்கறதுனால கண்டிப்பாக கல்வியில் மேல் கல்விக்கு, அதாகப்பட்டது லோயர் எஜுகேஷன்லேருந்து ஹையர் எஜுகேஷன் போகக்கூடியவர்களுக்கு விரும்பிய கல்லூரி. எப்போதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற கல்லூரி கிடச்சிச்சினாக்க திறமைக்கு ரெகக்னைஸ் படைச்ச மாதிரி ஆகிப்போயிடும். அப்போ அதே மாதிரி உண்டான கல்லூரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இந்த விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் 4/11/2024 வரலும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு போயிட்டார். இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால 4ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம். மாத்ருவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னாக்க வயிறு, அடிவயிறு மற்றும் பிறப்புறுப்புகள் சம்பந்தப்பட்டது, கழிவுநீர் போகக்கூடிய உறுப்புகள் சம்பந்தப்பட்டது. இந்த இடங்களில் உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெளியில் டிஃபன் சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லது. அதே போல் தண்ணியை நல்லபடியாக குடிக்கிறது நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லும் பொழுது தனி வாகனத்தில் போகிறதோட பொது போக்குவரத்து வாகனத்தில் போனால் வரக்கூடிய சின்ன சின்ன கண்டங்களையும் தவிர்க்கலாம். ஏன் சாமி இப்படி எல்லாத்தையும் பயமுறுத்துறீங்க அப்படின்னாக்க, நீச்சமடைஞ்ச சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 8ஆம் பார்வையினால் அந்த சனி பகவானை பார்க்குறார். அது கிட்டத்தட்ட நமக்கு பண்ணுறோம்னாக்களே கண்டிப்பாக சிக்கல்களை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை மாதம் அப்படின்றது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு சுமாரான மாதம்னு சொல்லலாமே தவிர பெரிய அளவுக்கு சொல்லிக்கொள்ளக்கூட மாதம் கிடையாது. ஆனாலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராசிரம தினங்கள், சந்திராசிரம தினங்கள் அப்படின்னாக்க சுபகாரியங்கள், நீண்ட தூர பயணங்கள் செய்யறதுக்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் இதையும் தவிர்க்கிறது இந்த சந்திராசிரம தினங்களில் தவிர்க்கிறது சிறப்பு. அது இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன தினங்களில் வருதுன்றதை தவிர எந்த தெய்வத்தை வணங்கினா வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகும். ஏன்னா ராசிநாதனான செவ்வாயே நீச்சம் அடைஞ்சு போயிட்டார். அதனால் அது எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றதையும் நம்மளுடைய டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா.
இதில் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து கார்த்திகை தேதி 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த 3 நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இதற்குண்டான ஆங்கில தேதி அப்படின்னு சொல்கிறது வந்து 18/11/2024 திங்கட்கிழமை காலையில் 7:59 ஆரம்பிக்குது. 19ஆம் தேதி ஃபுல்லாக இருக்குது. 20/11/2024 புதன்கிழமை பகல் 1:37 வரைக்கும் இந்த 2.25 நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் அவசியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது பிரயாணங்களை அவசியம் தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் இருந்ததுன்னா அதையும் தவிர்க்கணும். இந்த புதிய முயற்சிகளை வந்து இந்த தேதிகளில் சந்திராஷ்டம தினங்களில் செஞ்சிங்கன்னா, சந்திரன் அப்படின்னு சொன்னால் மனசுக்கு உரியவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மனநிலை பாதிக்கப்படுது. இந்த மனநிலை பாதிச்சிருக்கிற போது எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு சரியாக வராது அப்படிங்கிறது தான் இந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது தான் மிக மிக நல்லது. அவசியம் போய்தான் ஆகணும் அப்படின்னா சில பரிகாரங்கள் இருக்குது. அதற்கு மாத்திரம் அந்த பரிகாரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு பிரயாணத்தை மாத்திரம் பண்ணலாம். அது தவிர்க்கிறது தான் நல்லது. தவிர்க்க முடியாத பட்சத்துக்காக சொல்கிறோம். இப்போது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போயிட்டு செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது உங்களுடைய ராசியாதிபதி நீச்சல் பெற்ற நிலையில் இருக்கிறதுனாலையும், 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிற காரணத்தினாலையும் இந்த மாசத்துல வந்து செவ்வாய்க்கிழமைகளில் தோறும் முருகனை போய் வழிபடுறது நல்லது. ரெண்டாவது, இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை தீபங்கிறது இருக்கிறது எல்லாம் முருகனுக்கு உண்டானது தான். அதனால் கார்த்திகை மாதத்தில் இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய்க்குண்டான முருகனை போய் தரிசனம் பண்ணுறது நல்லது. அது போக 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நாள்தோறும், அதாவது எல்லா நாட்களுமே விநாயகரை வணங்குறதும், அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுறதுனாலையும் சிறப்பாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு இருக்கிறதுனால மனக்லேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் டிசைட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கரம் பெற்ற குரு பரிவர்த்தனை யோகம் பெறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தொழிலுக்காக உங்களுக்கு வந்து அதிகமாக பணம் தேவைப்பட்டால் இந்த மாதம் கடன் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் தொழில் லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் நலத்தில் அலைச்சலை கொடுக்கக்கூடிய காலகட்டமும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் வண்டி வாகனத்தை ஜாகிரதையாக ஓட்டுங்க. அதாவது அரசாங்கம் சொன்ன கட்டுப்பாடுகளுடன் போகிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியில் வருவது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் அதன் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஒரு தடவைக்கு 4 தரம் 10 தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல படிப்பு ஸ்தானத்திலேயே போய் 4ஆம் இடத்துல வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாகவே இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் வருது அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக்.